அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறந்தவர்களை பார்ப்போம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாருங்க, சந்திரன் திசையில் தான் பிறப்பாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான குணாதிசயம் என்னென்னா, அஸ்வனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி. இந்த நாலாவது நட்சத்திரம் நாலு கால் உள்ளது ரிஷப வாகனம். அதனால தான் ரிஷபராசின்னு வச்சாங்க. அப்போது ரோகிணி என்பது மாடு. இந்த மாடு இவங்க மேலே ரொம்ப பிரியமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துங்க கடைசி காலத்தில் ஏதாவது ஒரு இடத்துல போய் ஒரு மாட்டு தொழுவு ரெடி பண்ணி கடைசி காலத்தில் மாட்டுக்கு வந்து பில்லெல்லாம் பிடுங்கி போட்டு அதையெல்லாம் அவங்க ஆராய்ச்சி பண்ணி அந்த மாடு சாப்பிட்றத வேடிக்கை வைப்பாங்க. மாடு இவரை பார்க்கும். இந்த மாதிரி ஒரு அந்யூன்யமான நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா ரோகிணி தான். இவங்க வந்து வசீகரமான முகத்தோற்றம் உடையவங்க. ரோகிணினாலே சந்திரன், சந்திரன் திசையில் பிறந்தாலே சந்திரனாலே நிலவு. அந்த நிலா வந்து வட்டமான முகமாக இருப்பாங்க. இவங்களுடைய முகம் பாருங்கள், நல்ல வட்டமாக அழகாக தெளிவாக இருக்கும். எந்த காரியத்திலையுமே அவங்க அவங்க முதல் தெளிவாக இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு என்ன ஒரு யோகம்னு கேட்டிங்கன்னா, அந்த வட்டமான முகம் இருக்கிறதுனால வசீகரமான பவர் இருக்கிறதுனால என்றைக்குமே அவங்களுக்கு வந்து இளமை குறையாமல் அந்த அழகோடு இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி. அவங்களுக்குள்ளே பாருங்கள், அதிகமான பிரியம், அதிகமாக வந்து யார் மேலேயுமே பிரியமாக பாசமாகவே இருப்பாங்க. அவங்க வந்து அந்த பாசம் வந்து அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் என்றைக்குமே அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது தாய் மேலே அதிகமாக பாசமாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன்னா தாய். அப்போ தாய்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசியில் தான் உச்சமாகுது. அவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு கொடுத்து அவங்களுடைய காலகாலத்துக்கு இப்போ கடைசி காலத்தில் அவங்கள மதித்து வாழணுங்கிற எண்ணம் ரோகிணி நட்சத்திரத்துக்கு இயற்கையாகவே வந்துடும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரோகிணினாலே பேங்க்கு தான். எல்லாமே வாங்கி வைக்கிறதோடு சரி. அப்போ பேங்க்கில் என்ன பண்ணுறாங்கன்னா சேமிப்பு போட்டு வைக்கிறது தான், கொடுக்கறது கிடையாது. அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான யோகமே அவங்களோட இதில் பாருங்கள், பணம் வைக்கிற இடம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எங்கே யாருக்கிட்டையும் வந்து இந்த ரகசியத்தை சீக்கிரட்டெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. அவங்க என்னென்னா ஒரு இடத்த உள்வாங்கி வைக்கிற சக்தி அவங்களுக்கு இருக்குது. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இவங்க பிறந்திருக்கிறவங்களுக்கு அந்த எல்லாத்துக்கூட பாசமாக பழகினாலும் எல்லாத்துக்கூட நல்ல விதமாக இருந்தாலும் கூட பணம் வைக்கிற இடம் அவருக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியப்படுத்த மாட்டார். பணத்தை அவ்வளவு சீக்கிரம் அவங்கள்ட்டருந்து சுலபமாக வாங்கவே முடியாது. இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு அது ஒன்று தான். எதா இருந்தாலும் தனக்குள்ளே வச்சு தனக்குள்ளேயே எல்லாத்தையும் சேகரித்து வச்சு அதற்காக வாழ்ந்துக்கிட்டு அதற்காகவே இருக்கும். ஆனால் பாருங்கள், அவங்களோட ஜாதகத்தில் ரிஷபராசி சந்திரன் உச்சமாக இருக்கிறனால அவங்களுடைய உடல், அந்த அமைப்பு, இது எல்லாம் பாருங்கள் ரொம்ப தெளிவாக இருக்குது.
ஆடாத கூத்து ஆடினாலும் காரியத்தின் மீது கண்ணோட்டமாக இருப்பாங்க. நீங்கள் என்னதான் வந்து ரிஷபராசிக்காரை வந்து நீங்கள் வந்து நல்ல விதமாக பழகி வச்சிருந்தாலும் அவங்களுக்கு தேவையானது என்னென்னமெல்லாம் பொறுப்புகள் இருக்கிறதோ அந்த பொறுப்புகளை எல்லாம் முறையாக செய்து முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவாங்க. அப்போது இந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய குணங்களே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து கண்ணன் பிறந்த நட்சத்திரம். ரோகிணி என்பது கண்ணன் பிறந்த நட்சத்திரம். கண்ணனுடைய கண்ணனோட வேலையே என்ன? வெண்ணெய் எங்கே இருக்குது, அதை எடுத்து எப்போ சாப்பிட்லாம், எப்போ யாரெல்லாம் அக்கட்ட போவாங்க, நம்ம எடுத்து சாப்பிட்டு நம்ம தன்னையை வந்து தன்னு தன்னிறைவு அடையணும், அதுக்கு என்ன வழி? அப்போ என்னென்னா ரோகிணி தனக்கு என்ன வேணுமோ அது ஆடாத கூத்து ஆறினாலும் காரியத்தின் மீது கண்ணோட்டம் இருக்கும். இவங்களில் ஒரு அதிசயம் என்னென்னா, ரோகிணி நட்சத்திரம் என்பது ஒரு ஆன்மா, ஒரு ஜீவனாக நீங்கள் நினச்சிக்கங்க. பசுமாடு தான் ரோகிணி. ஏதாவது ஒரு ஊரில் மாடை நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஒரு வீட்டை பார்த்து அம்மான்னு கத்துச்சுன்னா அந்த வீட்டில் ரோகிணி நட்சத்திரக்காரி இருப்பாங்க. அதை ரோகிணினா ரிஷபம், அது ரிஷபம்னா மாடு. மாடு ரோகிணி நட்சத்திரக்காரை பார்த்து அம்மான்னு கத்தும். இதை பல முறை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிற, நீங்களும் அதை செக் பண்ணி பாருங்க. இவங்க பிறந்த இடத்துல நீர்நிலைகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும், ரோகிணி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சந்திரன் என்பது குளிர்ச்சியான நேரம். அப்போது நீர்நிலை, சந்திரனா தண்ணி. இவங்க இருக்கிற இடத்துல தண்ணிக்கு என்றைக்குமே குறவு வராது, பஞ்சம் இல்லாமல் அவங்க வாழ்வாங்க. இவங்களுக்கு வந்து பாருங்கள், இவங்க சாப்பிட்ற உணவுகளில் வச்சு பார்த்தீங்கன்னா பால், தயிர், மோர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். அப்போது இதில் மெயின் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து இந்த பால், தயிர், மோரெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த பால் உடம்புல இருக்கிறனால, ரோக நட்சத்திரம் இருக்கிறனால இவங்க கையில் எந்த ஒரு காரியத்தை தொடங்குனீங்கனாலும் அந்த பாலாறு செல்வமாக வாழுன்னு சொல்கிறது முழு நட்சத்திர ரோகிணி. இனிப்பு வகையில் பாருங்கள், பால்கோவா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதுவும் பால்கோவா சம்மந்தப்பட்டதாக வருது. இந்த பணப்புழக்க வழக்கமெல்லாம் அதிகமாக ஒரு இடத்துல நிறைய பணப்புழக்க வழக்கம் எங்கே இருக்குதோ அங்கே தான் ரோக நட்சத்திரக்காரர் இருப்பாங்க. அந்த காசு, பணம், பொருளாதாரத்தை தேடுதல் தேடுதல் தேடுன்னு வாழ்நாள் முழுவதும் அந்த பணத்தை தேடிக்கிட்டே போகிறது யாருன்னா ரோகிணி தான். அப்போது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பணப்புழக்க வழக்கம் எங்கே இருக்குது, பேங்க் எங்கே இருக்குது, வட்டி கடை எங்கே இருக்குது, அடமான கடை எங்கே இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் அவங்க இருப்பாங்க. இந்த ஏடிஎம் மிஷின் எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்கோ அந்த இடமெல்லாம் ரோகிணி நட்சத்திரம் தான். ஏன்னா எல்லாமே அந்த இடத்துல ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிற இடம் தானே. அந்த பணப்புழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்கிற இடம் இது. ஏதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க வீட்டுக்கு பாருங்கள், ஏடிஎம் மிஷின் வந்து அங்கே தான் வாடகை கேட்டு வந்து வைப்பாங்க.
இது நீங்கள் பாருங்கள், நான் ஒரு நாள் ஏடிஎம்முக்கு போய் பணம் எடுக்கிறதுக்கு நம்ம போகிறோம். இங்கேருந்து போனோன்னு ஏடிஎம்னா ரோகிணி நட்சத்திரம், பணத்தை வாங்கி வச்சு அது பத்திரப்படுத்தி வைக்கிறது ரோகிணி. அப்போ நான் அவங்க வீட்டில் ஜாதகம் பார்க்க போகும்போது நான் போய் கேட்குறேன், உங்கள் வீட்டில் யாராவது ரோகிணி நட்சத்திரக்கா இருக்கிறாங்களான்னு. என் மகனே ரோகிணி நட்சத்திரம் தானே சொல்கிறாங்க. அப்போ ரோகிணி நட்சத்திரம் இருக்கிற இடத்துல பணம் தானாக வந்து நிற்கும். அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர் தான் பணம் பேங்க் எல்லாமே வாங்கி வச்சு அவங்கக்கிட்ட ஒரு ரூபா வாங்கிட்டு போனால் அது அப்படியே பெருகும். அதையும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா அவர் அந்த ஆதிக்கம் படைச்சவர். அது பாருங்கள், அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் அது சுக்கிரனோட வீட்டில் தான் அந்த சந்திரன் பிறந்திருக்குது. அவங்களுக்கு எங்கே பிறந்திருக்குது? ரோகிணி நட்சத்திரம், rishaba rasi. அந்த rishaba ராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். அந்த அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரனுடைய வீட்டில் தான் சந்திரன் இருக்குது. அப்போது சுக்கிரன் இடம் கொடுத்துருக்கிறது எங்கே? பணம். அவர் யார் அது மேலே உட்காந்துக்கிறான்னா சந்திரன். அப்போ இவருடைய அதிபதி அது வீட்டுக்கு உட்காந்துக்கிறனால இவங்க தான் முதல் பணத்தை எடுத்து எண்ண முடியும். அப்பேற்பட்ட இடம் ரோகிணி நட்சத்திரம். இவங்களுக்கு தாய் மாமனுக்கு ஆகாதுன்னு இவங்க சொல்கிறாங்க. தாய் மாமனுக்கு ஆகாதுன்னு எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, அவருடைய பிறந்த வீட்டுக்கு, அதாவது வந்து தாய் மாமன் என்பது என்ன அப்படின்னா, மாமன் அப்படிங்கிறதுக்கு வந்து சந்திரன் உச்சமாக இருந்து ரோகிணி நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தாங்கன்னா அந்த கடக ராசிக்கு பதினொன்றாவது இடம் ரிசவமாக வர்றதுனால அந்த ராசிக்கு அது பாதகமாயிருமோ என்பதற்காக ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தாய் மாமனுக்கு ஆகாதுங்கிறாங்க. அதுக்கு ஒரு வளையம் செஞ்சு ஒரு தங்க மோதிரம் போட்டு குழந்தை எடுத்தால் அந்த தோஷம் பாதிக்காது. இது ஒரு பெரிய விஷயமா நீங்கள் எடுத்துக்க வேண்டியதில்லை. அப்போ தாய் மாமனுக்கு ஆகாது அப்படின்னு சொன்னால் அந்த வளையம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்களை தாக்கிடக்கூடாது என்பதற்காக ஒரு கையில் வந்து அந்த வளையத்தை போட்டு ஒரு காப்பு ரெடி பண்ணி போட்டோம்னா அது தோஷம் எது இருந்தாலும் நம்மளை ஒன்றும் பாதிக்காது. அப்போது இவங்களோட ஜாதகத்தில் பாருங்கள், ஏதாவது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் வாழணும்னு சொன்னால், ஒரு நல்ல குலங்கோத்திரத்தில் அவங்க பிறந்து ஒரு சமுதாயத்தில் கௌரவமாக வாழணுன்னா இவங்களுக்கு ஜாதக ரீதியாகவே நல்ல இந்த ரோக நட்சத்திரக்காரர் எல்லாத்துக்கூட பாசமாக பழகிடுவாங்க. ஒரு காலத்தில் சொல்லுவாங்க பழமொழி, மாலை சுற்றி பிறந்தால் மாமனுக்கு ஆகாது, கொடி சுற்றி பிறந்தால் கோத்திரத்துக்கு ஆகாதும்பாங்க. அது வந்து தாயுடைய கருவறையில் இருந்து அது தொப்புள் கொடியை அறுக்கிற நேரத்துக்கு முன்னாடி அந்த மாலை மாதிரி அந்த கொடி வந்து தன்னோட கழுத்தை சுற்றிட்டா அந்த அறிகுறியை அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. மாலை சுற்றி பிறந்தால் மாமனுக்கு ஆகாது, கொடி சுற்றி பிறந்தால் கோத்திரத்துக்கே ஆகாதுன்னு. கோத்திரம் என்பது அவங்களுடைய வம்சமே. அதுக்கு அந்த காலத்திலே பரிகாரம் என்னென்னா, அதற்கு வந்து ஒரு தங்கத்தில் ஒரு வளையம் செஞ்சு அந்த குழந்தைக்கு பிறக்கும் போதே போட்டுட்டால் அந்த தாய் மாமனுக்கு ரோகிணி நட்சத்திர தோஷம் பாதிக்காது. இது எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி பழைய பழைய காலத்தில் இருக்கக்கூடிய நூல்கள்லேயே அதுக்கும் பரிகாரம் இருக்குது என்பது சொல்லி அந்த வளையத்தை அந்த காலத்திலே போட்டிருக்காங்க. அப்போ இதுக்கெல்லாமே ரோகிணி நட்சத்திரம் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம்.
இவங்களுக்கு பாருங்க, தாய் வழியில் மாடு வளர்த்த குடும்பமானு கேளுங்க. அவங்களோட பாரம்பரியம் ஆதி காலத்தில் மாடு வளர்த்தி அதை பால் கறந்து அதை தயிரை மோரை பாலாக்கி அது வியாபாரங்கள் பண்ணி அதில் நான் என்னுடைய குழந்தைகளை வளர்த்தி நான் இவ்வளோ தூரம் படிக்க வச்சு நான் மனுஷனாக மாற்றிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே ரோகிணி நட்சத்திரத்துடைய வம்சத்தில் அவங்களோட தாத்தா வழியிலெல்லாம் எடுத்துக்குங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா மாடு ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் பசுமாடு வளர்த்தி அதில் பாலாக்கி மோராக்கி தயிராக்கி அதில் ஜீவனங்கள் பண்ணி ஒரு நல்ல நிலைமையில வளர்ந்துருப்பாங்க. அந்த காலத்தில் இருக்கிறவங்களை எல்லாத்தையும் கேட்டு பாருங்கள், இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அவ்வளோ ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. அப்போது இவங்களுக்கு என்ன அப்படின்னா, தாய்க்கு வந்து பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த சந்திரன் உச்சமாயிடுறார். ரிஷபராசியில் சந்திரன் உச்சமாயிடுவார். அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வலிமையாகணும்னு சொன்னால் அந்த கிரகத்தினுடைய உறவுகள் நல்லா இருப்பாங்க. அதுக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சமாக இருந்தாலே அந்த சந்திரன் என்பது உச்சத்தை பவரே வந்து தாய்க்கு வந்து இந்த குழந்தை பிறந்து தலையெடுக்க எடுக்க அவங்களோட வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். இந்த ஜாதகர் பிறந்த உடனே ஒரு சொத்து வாங்குவாங்க. ஏன் அப்படி? rishaba rasi, சந்திரன் உச்சம், சந்திரனா வீடு, சந்திரனா மனை, சந்திரனா மனசு, சந்திரனா எண்ணம், எல்லாமே சந்திரன் தான். அப்போ காலபுருஷத்துக்கு அது நாலாவது வீடு, மேசத்துக்கு அது நாலாவது வீடு. நாலாம் இடம் என்பது வீடு, வாகனம், சுகம், இருப்பிடம், சொத்து, இது எல்லாம் நாலாம் பாவம் தான். அந்த நாளுக்கு அதிபதி சந்திரனே போய் அது ரோகிணி நட்சத்திர ரிஷபராசியில் அது பிறந்து விட்டால் இந்த ஜாதகர் தலையெடுக்க எடுக்க நாலு வருஷத்துக்குள்ளே சொத்து வாங்கியே தீருவாங்க. இது வரைக்கும் ரோகிணி நட்சத்திரக்கார் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களை நான் இந்த குழந்தை பிறந்து நாலு வயசுக்குள்ளே சொத்து வாங்கினீங்களா, நாலு வயசுக்குள்ளே வீடு கட்டினீங்களா, நாலு வயசுக்குள்ளே வீடு மாற்றி வேற இன்னொரு இடத்துல போது விரயம் பண்ணி கிரயம் பண்ணீங்களா கேளுங்க, கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த தாய்க்கு வந்து அந்த புகழ் வந்து தானாக வந்து சேர்ந்துடும். அது ஏன்னா ஜலராசியில் பிறந்திருக்கிறாங்க. ஒரு நாளாவது கடல் வந்து கடந்து பிரயாணம் பண்ணி வெளிநாட்டில் போய் ரெண்டு மணி சம்பாரித்து கொண்டு வரணுங்கிற எண்ணம் ரோகிணிக்கு இருக்கும். கடல் கடந்தாவது இருப்பாங்க. இவங்கெல்லாம் கடல் காற்று வீசுகிற பக்கம் நீர்நிலைகள் இருக்கிற பக்கம் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இதுக்கு இதுதான் பரிகாரம். இவங்களுக்கு நீர் ராசி இல்லை, நீர் ராசி தான் அந்த சந்திரன். ஒரு ஒரு உதாரணம், உங்களுடைய இடத்துல ஏதாவது ஒரு போர் போடணும்னு சொன்னால் ரோகிணி நட்சத்திரக்கார ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு தேங்காவில் உடச்சி வச்சு சாமி கும்பிட்டு ஒரு தீபாரதனை காமிக்க சொல்லிட்டு நீங்கள் போர் போடுங்க. அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர் வந்து நீர்நிலை நட்சத்திரமாக இருக்கிறனால ஆயிரம் அடியில் தண்ணி வர்றது முந்நூறு அடியில் தண்ணி வரும். ஏன்னா அவங்களோட கைராசி அந்த மாதிரி இருக்குது. அப்போ எவ்வளோ பெரிய பவரான நட்சத்திரம்னு வரும். பௌர்ணமி என்பது என்ன? அந்த பிரைட்டாக வாழக்கூடிய நட்சத்திரம். அது ஒரு அற்புதமான நட்சத்திரம். நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள், அது கரெக்டாக இருக்கும்.
அப்போது இவங்க பிறந்த உடனே வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது எல்லாமே சிறப்பாக இருக்குதா? பெண்கள் அதிகமாக வாழக்கூடிய இடத்துல இவங்க இருப்பாங்க. ஏன்னா சுக்கரனுடைய வீட்டில் தான் சந்திரன் போய் உட்காந்துருக்குது. சுக்கரனும் பெண்ணு தான், சந்திரனும் பெண்ணு தான். அப்போ இவங்களுடைய பிறப்பே என்னென்னா பெண் நட்சத்திரம் தான். இவங்க அக்கா தங்கச்சி மேலே பாசமாக இருக்கிறதும், சித்தி பெரியம்மா மேலே பாசமாக இருக்கிறதும், இருக்கிற ஹாஸ்டலு, காலேஜு, லேடிஸ் காலேஜு, இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துகள் எல்லாம் பாருங்கள், ரோக நட்சத்திரக்கார் அதிகமாக அதிகமாக பெண்கள் இருக்கிற இடத்துகளில் இவங்க ஜீவனம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த உடல் உழைப்பு எப்போதுமே இளமையான தோற்றத்திலேயே அவங்க கடைசி வரைக்கும் அவங்க வாழ்வாங்க. ஒரு குழப்பம் அவங்களுடைய வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படி அந்த குழப்பம்னா, ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தை தெளிவு பண்ணணுன்னா பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து அவங்களோட குலதெய்வம் கோயிலில் போய் தேங்காய் உடைச்சி வச்சு சாமி கும்பிட்டு வந்தால் தான் அந்த குழப்பம் வந்து நிவர்த்தியாகும். அப்போது சொந்த வீட்டில் எப்படி இருந்தாலும் அவங்களோட மன வாழ்க்கை ஒரு இரண்டு மூன்று மாடி வீடு கட்டி வாழோன்னு ஆசைப்படக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி. ஒரு தாயோட கருவறையில் இருந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தால் அந்த குடும்ப வம்சாவளியில் ஒரு வருடத்துக்குள்ள சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட வம்சாவளியில் பாரம்பரியமாக இருக்கிறனால அந்த சந்திரனுடைய முழு நட்சத்திரத்தில் பிறந்து அந்த ஆன்மா பிறந்துட்டாலே அது தலையெடுக்க எடுக்க எடுக்க ஒரு வருஷம் எட்டி வைக்கிறதுக்குள்ள அம்மா என்று குரல் கொடுக்கறதுக்குள்ள அம்மாவுக்கு ஒரு புகழ்ச்சி வந்தே தீரும். இதுக்கு வந்து இந்த நட்சத்திரங்களெல்லாம் குணங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட இதுக்கு எளிய பரிகாரத்தை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு அந்த பலனை நீங்களே அனுபவிங்க, இன்னும் சிறப்பாக இருப்பீங்க. பௌர்ணமி அன்னைக்கு வலம்புரி சங்கு மொட்டை மாடியில் கொண்டு போய் வச்சு அதில் தீர்த்தம் ஊற்றி வச்சு ரெண்டு துளசி தீர்த்தம் போட்டு நீங்கள் அதை கையெடுத்து வணங்கிட்டு வாங்க. அந்த பௌர்ணமி அன்னைக்கு வானசாஸ்திரத்தில் இருந்து ஒரு ஒளி உள்ளே வருது. அந்த ஒளி உள்ளே வந்து அந்த தீர்த்தத்திலே சங்கு மேலே படும்போது அந்த வைப்ரேஷன் ஆகப்பட்ட அந்த தீர்த்தம் அது ஒரு கோடி தீர்த்தமாக நீங்கள் எடுத்து அதை எடுத்து நீங்கள் கொஞ்சம் தலையில் தெளிக்கிறதும், நீரில் போட்டு குளிக்கிறதும், வீட்டில் சுத்தபத்தமாக இருக்கிற இடத்துல தெளிச்சு விடுறதும், தொழில் செய்கிற இடத்துல தெளிக்கிறதும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பு. ரோகிணி நட்சத்திரம் சந்திரன் என்பது வெள்ளை நிறம், சங்கு வெள்ளை நிறம், பௌர்ணமியுடைய ஒளி வெள்ளை நிறம். இது அப்படியே முழுமையாக செய்யும் கரெக்டாக இருக்குது. திருப்பதி கோவிலில் போய் ஏழுமலையானுடைய சன்னிதானத்தில் போய் நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு பத்து பேருக்கு த தயிர் சாதம் வாங்கி தானம் செஞ்சுட்டு வாங்க. பார்வதியுடைய தேவியுடைய படத்தை, நிலாப்பிறையுள்ள ஒரு சிவனுடைய பார்வதியுடைய படத்தை வீட்டில் வச்சு ரோக நட்சத்திரக்கார் கும்பிட்டு வாங்க.
சந்திரன் திசை நடக்கிறது பத்து மாதம் கர்ப்பிணி பெண்களுக்கு தயிர் சாதம் கொண்டு போய் நீங்கள் கொடுத்துட்டு வரணும். சந்திரன் திசை யாராவதுக்கு நடந்துச்சுன்னா பத்து பேருக்கு கர்ப்பிணி பெண்களுக்காக நீங்கள் கொண்டு போய் அன்னதானம் கொடுத்துருவாங்க. பத்து வருஷம் சந்திரன் திசை, அந்த பத்து வருஷம் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா தாயுடைய கருவறையில் பத்து மாதம் அந்த குழந்தை வெளியில் வர்றதுக்கு, சந்திரன் திசையும் பத்து வருஷம். அப்போ தாய் சுமக்கக்கூடிய காலம் சந்திரன் திசை வச்சு தான் இந்த பத்து மாதத்தை அந்த காலத்தில் யூகிச்சிருக்காங்க. அப்போது கடகலக்கணத்துக்கு காலபுருஷத்துக்கு நாலாம் இடம் என்பது தாய் மடி, தாய் வீடு சுகம். அப்போ பிரசவம் ஆகக்கூடிய காலமே அந்த பத்து மாதம்தான் கொடுத்துருக்காங்க. அப்போது தயிர் சாதம் என்பது ஒரிஜினல் சைவ உணவு. அதை கொண்டு போய் கர்ப்பிணி பெண்களுக்கே நீங்கள் கொண்டு போய் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கறதுல ஒரு பெரிய புண்ணியம் இருக்குது. அடுத்த குழந்தை அந்த குழந்தையோட வயிற்றுக்குள்ள ஒரு குழந்தை உருவாகி அது வந்து இந்த பூமிக்கு வெளியில் வந்து அது உலகத்துக்கு ஏதோ ஒரு உதவி செய்யறதுக்காக ஒரு தாயுடைய கருவறைக்குள்ளே ஒரு கருப்பு பிண்டமாக இருக்குது. அந்த உணவு இந்த தயிர் சாதம் நீங்கள் கொடுத்தால் அதையும் சாப்பிட்டு அதிலிருந்து பலனை எடுத்து இந்த உலகத்துக்கு ஏதாவது உங்களுக்கே ஒரு உதவி செய்ய வரும். இந்த சந்திரன் திசையுடைய நேக்கே அதுதான். அப்போது இந்த பத்து பேர் கர்ப்பிணி பெண்களுக்கு நம்ம எங்கே போய் அன்னதானம் கொடுக்கறதுன்னு உங்களுக்குள்ளுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். ஜிஹெச் ஆஸ்பத்திரி போனோம்னா இந்த பிரசவம் பார்க்கறதுக்காக நிறைய வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆகுமா, மூணு நாள் ஆகும் குழந்தை பிறக்கறக்கு. அது வரைக்கும் நடமாடிட்டே இருங்க, இங்கே தங்குங்க, இங்கே இருங்க, போங்க, அப்புறம் பிரசவம் வரும்போது பார்த்துக்கலான்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வயிற்றுல ஒம்பது மாதம் பத்து மாதம் அந்த நிற மாதமாக இருந்துட்டு கிழக்கே மேற்கே நடந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கொண்டுட்டு போய் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் சந்திர ஓரையில் கொண்டு போய் பத்து பேருக்கு நீங்கள் அன்னதானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கே புண்ணியத்தை பெரிய அளவுக்கு செஞ்ச மாதிரி இருக்கணும். அப்போது அந்த தயிர் சாதத்துக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குது. ஒரு தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கி கொடுங்க. அந்த தாகத்துக்கு தண்ணி கொடுத்தே ஆகணும். ஏன்னா சந்திரன் திசையில் பிறந்துக்கிறவங்களுக்கு நீர்நிலை சம்மந்தப்பட்ட யோகம் இருக்குது. அப்போ தண்ணி தானம் பண்ணணும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க தண்ணி தானம் செய்யுங்க. அதாவது வெள்ளை வஸ்திரம் ஏதாவது நீங்கள் தானம் பண்ணோன்னா அந்த ரோகிணி நட்சத்திரம்னாலே பியூர் வெள்ளை தான். வெள்ளை வேஷ்டி வெள்ளை துண்டு வாங்கி ஒரு மஞ்சள் அரிசி ஒரு வெத்தலைப்பாக்கு பூப்பழமெல்லாம் வச்சு திங்கக்கிழமை அன்னைக்கு கொண்டு போய் வஸ்திர தானம் கொடுத்துட்டு வாங்க. அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப விசேஷமாக இருக்குது. சில காரியம் நடக்கலை அப்படின்னா உடனே திங்கக்கிழமை அன்னைக்கு இது ஒரு தர்மம் ஒன்று நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருக்குது. அதே போல் வெள்ளை அரளி செடி, வெள்ளை அரளி செடி, இந்த வெள்ளை அரளி செடியில் இருக்கக்கூடிய அரளிப்பூவை நீங்களே கட்டி ஒம்பது நவகிரகத்தில் சந்திர பகவான் இருப்பார். அந்த சந்திர பகவானுக்கு மாலையாக கட்டி நீங்கள் போட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த மனசும் அந்த வந்து வெள்ளையாக இருந்து சுத்தமாக இருக்கும்.
அப்போது உங்களுடைய நெல் கதிர் வீட்டில் வைக்கணும். ஏன்? சந்திரனோட மூலிகை, சந்திரனோட தானியம் என்னென்னா, சூரியன்னா கோதுமை, சந்திரன்னா நெல். இந்த கிராமத்துலையெல்லாம் நம்ம போய் பார்த்தோம்னா வயலில் நெல்லெல்லாம் அறுத்து போட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையும் ஒன்றா பிட்டாக ரெடி பண்ணி ஒரு நெல் கதிர், அந்த கதிர் வந்து வாடாத மலர், அதை உதிராமல் இருந்தால் அது நூறு வருஷம், இரநூறு வருஷம், முந்நூறு வருஷத்துக்கு அது உதிரவே உதிராது. அவ்வளோ ஒரு நெல் கதிருங்கிறது அதை நிமிர்ந்து நிற்கிறது. அந்த நெல் கதிரை அழகாக எடுத்து உங்களுடைய சந்திரன் திசை என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு உங்கள் வீட்டில் மேலே கட்டி விட்டிங்கன்னா அந்த வாடாத ஒரு தானியம் எதுன்னு கேட்டிங்கன்னா நெல் தான். என்னைக்கு அதை உளிச்சு அரிசியை எடுத்தாலும் எடுத்துடலாம். ஆனால் ஆயிரம் வருஷம் இருந்தாலும் அந்த நெல் தானியம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் பத்து வருஷம் நம்மளோட வாழ்க்கைக்கு அந்த மூலிகை, அந்த தானியத்தை நீங்கள் வீட்டில் வச்சுருக்கணும். அந்த நெல் கதிர் வந்து நீங்கள் வீட்டில் வச்சு கட்டிட்டு வாங்க. சு அதாவது வந்து பரிசுத்தமாக இருக்கிறத சந்திர சுண்ணாம்பு கல், சுண்ணாம்பு பவுடர் வாங்கி இன்னொருத்தருக்கு நீங்கள் தானமாக கொடுங்க. ஒரு அழுக்காக இருக்கக்கூடிய வீட்டை சுத்தமாக பூசி பளிச்சுன்னு பண்ணி வீடை அழகுபடுத்தி வச்சுருவாங்க. அப்போ என்ன பண்ணலான்னா திங்கக்கிழமை அன்னைக்கு சுண்ணாம்பு வாங்கி இன்னொருத்தருக்கு திங்கக்கிழமை தானம் பண்ணுங்க. அதே போல் சாமிக்கு ஏதாவது அபிஷேகம் கொடுக்கணும்னா திருநூறு அஞ்சு கிலோ வாங்கி ரெண்டு கிலோ ஒரு கிலோ வாங்கி சாமி மேலே திருநூறு அபிஷேகம் பண்ணி அந்த துண்ணூறு எடுத்து கொண்டு வந்து வீடு தெளிச்சு விடுங்க. அந்த பவர் அப்படியே இருக்குது. அப்போ சந்திர பகவானுக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி எல்லாம் பன்னீர் அபிஷேகம் செய்கிறது நல்லது. ஏன்னா நீர் மாதிரி சம்மந்தப்பட்டதான் பன்னீர். அந்த பன்னீர் அபிஷேகம் நல்லபடியாக செய்யுங்க. அப்போது சந்திர பகவானுக்கு அந்த வேலையை நீங்கள் செய்யணும். கல்லுப்பு, அதாவது வந்து கல்லுப்பு வாங்கி தண்ணியில் போட்டு திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்கள் வீட்டில் குளிச்சுட்டு வாங்க. வீட்டையும் உப்பு போட்டு கழுவி விடுங்க. இந்த நெகட்டிவான விஷயமெல்லாம் உங்களை விட்டு ரொம்ப தூரம் போயிடும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்கிறவங்க அந்த நிலாப்பிறை உள்ள சிவனை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுறதும், அந்த சந்திரன் என்பது பௌர்ணமி அன்னைக்கு நிலாவை பார்த்து நமஸ்காரம் பண்ணுறதும், நல்ல ஒரு உருவப்படத்தை சந்திரன் நிலாப்பிறையுடைய உருவப்படத்தை பிரேம் பண்ணி நீங்கள் வீட்டில் வச்சு கும்பிடுறதும், பசுமாட்டுக்கு புண்ணாக்கு தவிடு இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல வச்சு நீங்கள் கொடுக்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நகாப்பழ மரத்துக்கு வேருக்கு மஞ்சள் நீர் ஊற்றி சாமி கும்பிடுங்க. வெள்ளை பூசணிக்காய் ஒன்று வாங்கி திங்கக்கிழமை அன்னைக்கு கொண்டு போய் சந்திர ஓரையில் கொண்டு போய் தானம் பண்ணிட்டு வாங்க. பத்து லிட்டர் பால் வாங்கி உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் கொண்டு போய் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க எந்த ஒரு காரியத்தையுமே இந்த மாதிரி ஒரு முழுமையான காரியத்தை செய்யணும்னு அவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க.
அந்த ரோகிணி நட்சத்திரம் வந்து தாயுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால அந்த தாயுடைய புடவையை பத்திரமா எடுத்து வச்சு அதை வந்து வருஷத்தில் ஒரு நாள் அவங்களுக்கு தொட்டு கும்பிட்டு அந்த புடவை வந்து நீங்கள் தொட்டு கும்பிடுங்க. ஏன்னா சந்திரன் என்பது தாய். இருக்கிறவங்க அவங்க காலை தொட்டு கும்பிடலாம், இல்லாதவங்க அவங்க புடவை தொட்டு கும்பிடலாம். இது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அவங்க தாயுடைய நட்சத்திரத்தில் இந்த உலகம் பிறந்தது, அதனால நீங்கள் அதை செய்யலாம். அப்போது குருவாயூரப்பன் கோயிலில் நீங்கள் குளிச்சுட்டு நீராடிட்டு ஒரு நாளாவது வாங்க, புல்லாங்குழல் வாங்கி தானம் செய்யுங்க. இதெல்லாம் ரோகிணி நட்சத்திரம் தான். மயிலறகு வீட்டில் வச்சுக்க. ரோகிணி நட்சத்திரக்காருக்கு கண்ணன் பிறந்தது. கண்ணனுடைய தலையில் மயிலறகு இருக்குது, அவரோட கையில் புல்லாங்குழல் இருக்குது. ஒரு என்றைக்குமே ரோகிணி நட்சத்திரக்காருக்கு அந்த காலத்தில் உரி ஒன்று செஞ்சு ஒரு மண் சட்டியில் எந்த பொருளாக இருந்தாலும் சேமித்து வைங்க. அந்த காலத்தில் வெண்ணெயில் வந்து உரியில் வெண்ணெய் இருந்து சொன்னாங்க. ரோகிணி நட்சத்திரக்கார் இன்னைக்கு காலங்கள் மாற மாற நம்ம அப்படியே கொஞ்சம் அப்படியே மறந்துடுவோம். ஆனால் அதையெல்லாம் மீறி நீங்கள் இதை செய்துட்டு வந்தீங்கன்னா இந்த எளிய பரிகாரங்கள் ரோகிணி நட்சத்திரத்துக்கு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பரிகாரங்கள் நான் கீழே உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது இதை அப்படியே எடுத்து இந்த மாதிரி இந்த நட்சத்திரத்துக்கு இவ்வளோ பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம இதில் ஒரு ஏதாவது கொஞ்சம் எடுத்து செஞ்சு இதை பலனடையலான்னு சொல்லி எல்லோரும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும். அதை எடுத்து நீங்கள் நல்லபடியாக செய்யுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர் நல்லா நலமுடன் வாழ்ந்து பெரிய லெவலில் உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும், சுபிட்சமாக இருக்கும். இது எல்லாம் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நான் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொருடைய குணங்களை பற்றி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து அப்படியே பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். இது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு நல்லபடியாக பயன்படுத்துங்க. வாழ்க வளமுடன். நன்றி.